சார், இதுல நேத்து வந்து பாகிஸ்தானுடைய பிரதமர் வந்து பதுங்கு குழிக்குள்ள போயிட்டாரு, ஆசிப் முனீர் வந்து பதவி நீக்கிட்டாங்க, இந்த மாதிரியான செய்திகள்லாம் இந்த மாதிரி செய்திகள்லாம் எப்படி இதெல்லாம் ஒரு பிரதமர் ஏன் பதுங்கு, அவர் வீட்டு பக்கத்துல பாம் பிளாஸ்ட் ஆச்சு அதனால பயந்து போய் பதுங்கு குழிக்கு போயிட்டாருன்னுலாம் பேசுறாங்க.
அதெல்லாமே கோடி மீடியாவோட. இவன் போய் நேற்று நைட்டு இவங்க ஆத்துனா கோடி மீடியா ஆத்துனது பூராமே பொய் செய்தி தான்.
ம்.
முதல்ல ஒரு விஷயம் பேசிக்காக தெரிஞ்சானா எவனுமே டிவியே பார்க்க மாட்டான்.
ம்.
உனக்கு எப்படிடா தெரியும் தாக்குதல் நடந்தால் அஞ்சு நிமிஷத்தில் உனக்கு எப்படி தெரியும்னு கேட்டாலே இவனுக்கு சோர்ஸ் ஆகிடும். வேணா பாகிஸ்தானில் ரிப்போர்ட்டர் இந்தியாவில் தெரியும், தமிழ் சேனல் இருந்தாலும் இந்தியாவில் என்ன நடக்கிறதுன்னு தெரியும். ஏன்னா இந்தியா ஃபுல்லாக ரிப்போர்ட்டர்ஸ் வச்சுருக்க ஏஜென்சி இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ரிப்போர்ட்டர் வச்சுருக்கோம்.
ம்.
ஸோ இப்போ கோயம்புத்தூர் ஒரு சம்பவம், அதில் ஒரு சம்பவம்னா லைவாகவே பண்ண முடியும்.
ம்.
ஆனால் பாகிஸ்தான் நடந்தது, பாகிஸ்தானில் எந்த பாகிஸ்தான்றது சின்ன நாடு கிடையாது, அது மிகப்பெரிய நாடு. இதுதான் உங்களுக்கு ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் சுற்றளவு கொண்டது, நாலு மாகாணம் அஞ்சு மாகாணங்களை கொண்டது.
ம்.
சரியா? அதில் என்ன நடந்துச்சுன்னு இவனுக்கு வந்து எவன் சொன்னான்?
ம்.
ஸோ அப்போ அது பூரா பொய்ன்றதை அடிப்படை அறிவை வைத்து தெரிஞ்சவன் கண்டுபிடிச்சிருவான். அடிப்படை அறிவு இல்லாதவனும் சங்கிகளும் வீணா போனவங்களும் இதை வந்து உட்காந்து பார்த்துட்டே.